இன்னொரு காலி பாட்டில பக்கத்துல நிறுத்துங்க. தீபாவளி நேரத்துல எதுங்க வெடிச்சு சேதரம் பாருங்க. இதுல இதுல பட்டாசு வைங்க. ஏங்க யாருக்காவது மண்டியில ஏறுதா? இதுல பட்டாசு வைங்க, இதை சும்மா வைங்க, இது ரெண்டையும் பக்கத்துல வச்சு இதை கொளுத்தி விடுங்க. எதுங்க வெடிக்கும்? இதான் வெடிக்கும், இது வெடிக்காது. புரியுதா? இது சாதாரண பட்டாசு வைக்கிறவனுக்கு தெரியுற தத்துவம். இதுக்கு ஒண்ணு எக்ஸ்ப்ளோசிவ் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ராஜிவ் காந்தி உடம்புல இருந்த குண்டு வெடிச்சு இருபத்தி நாலு பேர் சாவுக்கு காரணமாச்ச ஒழிய தனு உடம்புல குண்டு இருந்தா தனு துண்டு துண்டா போயிருப்பான். இது கோர்ட்டுக்கு வந்து அவன் டப்பா டான்ஸ் ஆடிடும். அதுக்குள்ள நம்மள ஈழ புலிகள் வந்தா இடுப்புல குண்ட கட்டினா குனிஞ்சா சுவிட்ச போட்டா டம்முன்னு வெடிச்சுச்சாமா. எவன்டா பாத்தீங்க? எல்லா பயிலும் டிவியில முதல் நாளே உளறிட்டீங்க. ராஜீவ் செத்தன்னைக்கு ஜெயந்தி நடராஜ்.